Welcome to S K Abithiv channel. இந்த செடி பேர் தான் ரணகள்ளி. இந்த இலை வந்து மருத்துவ குணம் நிறைஞ்சது. இந்த இலையை சாப்பிட்றதுனால கிட்னி ஸ்டோன் சரியாகும் அப்படின்னு சொன்னாங்க. இது நம்ம பச்சையாக சாப்பிட வேணாம், ஒரு துவையல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் துவையல் செய்கிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருக்குது அப்படின்னா சின்ன வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. துவரம்பருப்பு அல் இல்லாட்டி கடலைப்பருப்பு கூட சேர்த்து நீங்கள் வறுத்துக்கோங்க. இது கூட காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் சேர்த்து நல்லா வறுத்ததுக்கப்புறம் நான் கொஞ்சம் தேங்காயும் சேர்த்துக்கிட்டேன். பருப்பு நல்லா வ வறுபட்டு வந்ததுமே வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து அதே பாத்திரத்துலேயே கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இது கூடயே ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை தழை ஒரு இனுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டுக்காக தான். இப்போ இதையும் பருப்பு வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது கூடயே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து ரணகள்ளி இலை வந்து ஒரு அஞ்சு இலை பறிச்சுட்டு வந்திருக்கோம். இதை பறிச்சுட்டு வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்க போகிறேங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு இதையும் அதே பாத்திரத்துலேயே சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் விட்டால் போதும். கொஞ்சம் எண்ணெய் விட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த இலை சட்டுன்னு வதங்காது, இருந்தாலும் கொஞ்சம் நேரம் டைம் எடுக்கும். லைட்டாக வ வதக்கி எடுத்துக்கிட்டு இதையுமே அந்த பருப்பு வெங்காயம்லாம் வதக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது கூடயே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி வச்ச பொருளெல்லாம் நல்லா ஆறி வரட்டும். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு உங்களுக்கு வந்து டேஸ்ட்டுக்காக உப்பு சேர்த்துக்காங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சட்னி வந்து இட்லி, தோசை இது கூட வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்க இதை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. சுகர் பேஷண்ட்டுமே சாப்பிட்லாம். இது வந்து பச்சையாக சாப்பிட்ணும் இலைய அப்படின்னா உங்களுக்கு பிடிக்காது. இதுவே இந்த மாதிரி துவையல் செஞ்சு சாப்பிடும் போது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.